இன்றும் இடியுடன் கூடிய மழை. காலியில் துப்பாக்கிச்சூடு, மூவர் பலி. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி தலைமையில். அமெரிக்காவை உலுக்கியுள்ள விமான விபத்து, பனிசறுக்கு விளையாட்டு வீரர்கள் பலர் பலி. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்த வானிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. காலி ஹினுதும பனங்கல பிரதேசத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூடு சம்பவம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் குறித்த மூவரும் மதுபானம் அருந்திக் கொண்டு இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் இருவர் 29 மற்றும் 54 வயதுடையவர்கள் என்பதோடு மற்றவரின் வயது உறுதிப்படுத்தப்படவில்லை. சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணைகளை ஹினிதும போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையில் இன்று இடம்பெறவுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மற்றும் பல பொதுக்கூட்டங்களில் அவர் கலந்து கொள்ள உள்ளதாகவும் வடக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதி மிகுந்த கவனம் செலுத்த உள்ளார் என்று ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கூட்டத்தில் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் அரசு நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை இன்றைய கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் சேர்த்துக் கொள்வதற்கான 20 முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய விடயதானங்களை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாவட்ட அரசாங்க அதிபர் எம் பிரதீபனுக்கு வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஹெலிகாப்டருடன் மோதி விபத்துக்குள்ளான அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் ரஷ்யாவின் பிரபல பனிச்சறுக்கு வீரர்களும் பயிற்றுவிப்பாளர்களுமான ஜெவ்ஜினா சிஸ்கோவாவும் வடிம் நவிமோவும் பயணித்ததாக ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தம்பதியினர் 1991 முதல் 96 ஆண்டு வரை ரஷ்யாவிற்காக 6 சர்வதேச போட்டிகளில் விளையாடி தங்கம் உட்பட பல பதக்கங்களை பெற்றவர்கள். ரஷ்யாவில் தங்கள் பனிச்சறுக்கு விளையாட்டு வாழ்க்கையில் ஆரம்பித்த இவர்கள் பின்னர் அமெரிக்காவில் குடியேறி பயிற்சியாளர்களாக மாறியிருந்தனர். அமெரிக்காவிற்காக விளையாடிய அவர்களின் மகனும் விபத்துக்குள்ளான விமானத்தில் இருந்தார் என தகவல்கள் வெளியாகின. போட்டியொன்றில் கலந்து கொண்டுவிட்டு 12 பனிச்சறுக்கு வீரர்களுடன் திரும்பிக் கொண்டிருந்த வேளையிலேயே இவர்களது விமானம் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த 13 பனிச்சறுக்கு வீரர்களும் ரஷ்யாவிலிருந்து அமெரிக்காவில் குடியேறுபவர்களின் பிள்ளைகள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஷ்யாவிற்காக பனிச்சறுக்கு போட்டிகளில் விளையாடிய இன்னா வாலியன்ஸ்கயா என்ற வீராங்கனையும் இந்த விமானத்தில் பயணித்துள்ளார். இதேவேளை விபத்துக்குள்ளான பயணிகள் விமானத்தில் பனிச்சறுக்கு விளையாட்டு சமூகத்தை சேர்ந்த பலர் பயணித்தனர் என்பதனை அமெரிக்காவின் பனிச்சறுக்கு விளையாட்டிற்கான தலைமை அமைப்பு உறுதி செய்துள்ளது. இந்த விளையாட்டு வீரர்கள், பயிற்றுவிப்பாளர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கான்சஸ் லிஸ்லாவில் இடம்பெற்ற போட்டியில் கலந்து கொண்டு விட்டு திரும்பிக் கொண்டிருந்தனர் என இந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாத இந்த பெருந்துன்பியல் நிகழ்வதனால் நாங்கள் மனமுடைந்து போயுள்ளோம் என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. உஸ்மான் கவாஜாவின் முதல் டெஸ்ட் இரட்டை சதம் ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் ஜோஸ் இங்கிலிஸ் ஆகியோரின் அசத்தலான சதங்களுடன் காலியில் நடந்த இலங்கைக்கான எதிரான முதல் டெஸ்டின் இரண்டாம் நாள் முடிவில் ஆஸ்திரேலியா 6 விக்கெட் இழப்புக்கு 654 ஓட்டங்களை பெற்று டிக்ளேர் செய்தது. ஆசியாவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஆஸ்திரேலியா தனது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையை வியாழனன்று பதிவு செய்தது மட்டுமல்லாமல் இலங்கையின் மூன்றாவது விக்கெட்டையும் நகர்த்தியது. மிட்செல் ஸ்டார்க் மற்றும் சுழற்பந்து வீச்சாளரான மேத்யூ குஸ்னிமன் மற்றும் நாதன் லயன் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இதனால் முதல் டெஸ்டின் இரண்டாம் நாள் முடிவில் இலங்கை 44 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை பறிகொடுத்து தடுமாற்றம் கண்டது. ஆஸ்திரேலிய அணியின் முதல் இன்னிங்ஸில் உஸ்மான் கவாஜா தனது தொழில் வாழ்க்கையின் முதல் இரட்டை சதத்தை அடித்தார். கிட்டத்தட்ட 7.5 மணி நேரம் துடுப்பாட்டம் செய்த கவாஜா 352 பந்துகளில் 16 பவுண்டரிகள் மற்றும் ஒரு சிக்ஸருடன் 232 ஓட்டங்களை எடுத்தார். கவாஜா வியாழனன்று ஸ்டீவ் ஸ்மித் பின்னர் அறிமுகமான வீரரான ஜோஸ் இங்கிலிஸ் ஆகியோர் இணைந்து ஆஸ்திரேலியாவை மிகப்பெரிய ஓட்ட இலக்கினை எட்ட உதவினர். அதேவேளை போட்டியின் முதல் நாளில் 10,000 டெஸ்ட் ஓட்டங்களை எட்டிய 15வது வீரர் மற்றும் 4வது ஆஸ்திரேலியர் என்ற மைல்கல்லை ஸ்டீவ் ஸ்மித் எட்டினார். 251 பந்துகளில் 141 ஓட்டங்களை குவித்தார் அவர். உஸ்மான் கவாஜாவுடன் ஸ்மித் எடுத்த 266 ஓட்டங்கள் டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் மூன்றாவது விக்கெட்டுக்கு மிக அதிகமான இணக்கப்பாட்டமாக இருந்தது. 2004ஆம் ஆண்டு கண்டியில் ஆடம் கில்கிறிஸ்ட் மற்றும் டேமியன் மார்டின் இடையேயான 200 ஓட்டங்கள் என்ற முந்தைய சிறந்த இணப்பாட்டத்தை இவர் முறியடித்தார். அலெக்ஸ் கோரி, ஃபியூ வெப்ஸ்டர் மற்றும் மிட்செல் ஸ்டார்க் ஆகியோரின் உதவியுடன் ஆஸ்திரேலியா 654 என்ற இமாலய ஓட்ட எண்ணிக்கையை குவித்தது. அவர்களின் டக்லேயருடன் முதல் இன்னிங்ஸுக்காக களமிறங்கிய இலங்கை காலையில் கடுமையாக தடமாறியது. கிட்டத்தட்ட 2 நாட்கள் வெயிலில் நின்ற பின்னர் அவர்கள் சோர்வினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தனர். இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் ஆடுகளத்தில் தினேஷ் சந்திமால் 9 ஓட்டங்களுடனும் கமிந்து மெண்டிஸ் 13 ஓட்டங்களுடனும் ஆட்டமிழக்காதிருந்தனர். தற்சமயம் 7 விக்கெட் மீதம் இருக்க 610 ஓட்டங்களினால் இலங்கை பின்தங்கியுள்ளது. மூன்றாம் நாள் ஆட்டம் சற்று நேரத்தில் ஆரம்பமாகும்.